Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம், Nee Naan kadhal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்காக புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபியோட அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. டாக்டர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்ல ரொம்ப ஷாக்கிங்காக இருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு நர்ஸ் பேசிகிட்டு இருந்ததை ராகவ் கேட்டுட்டு இருக்காரு. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அவருக்கு ஓவர் டோஸ் ஆனதுனால இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ராகவ் கோவப்பட்டு என் டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நீங்கள் பண்ண தப்புக்காக எங்கள் பேஷண்ட் இப்படி ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒழுங்காக உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரை இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார் போல், பிரகாஷ் அப்படின்ட்டு. அவர் இப்போ தான் வந்து கிளம்பி எமர்ஜென்சியாக போனார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு டாக்டர் சொன்னோன்னே உடனே இவர் பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு கேட்குறாரு, எங்கே இருக்குது அப்படின்ட்டு. நான் எமர்ஜென்சியாக போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் நார்மலாக இங்கே ட்ரீட்மெண்ட் நடக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பல்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்த அப்புறம் டாக்டர் சொன்ன உடனே அபி செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. அங்கே இருந்தால் கூட கோமா ஸ்டேஜில் இருந்திருப்பாங்க, இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஆச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகவோட சட்டை பிடிச்சி கோவமாக வந்து பேசுகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவர் பிரகாஷ் வந்து ஈஸியாக வந்து நார்மலாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டா இது நார்மலாகவும், இல்லைன்னா அப்பாவுக்கு ஏதோ ஆச்சுன்னா கண்டிப்பாக ராகவ் மேலே அபிக்கு ரொம்ப கோவம் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜோடி சூப்பர்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.